ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி வச்சு லெக் பீஸ் ரெண்டே ரெண்டு பீஸ் இருந்துச்சு. அதை வந்து பொரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு மசாலாலாம் தடவி அதை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துட்டு 2-3 பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். அதை போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வெங்காயத்தோடைய ஸ்டார்டிங்லேயே போட்டோன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். அதுக்காக வெங்காயத்துக்கூடயே உப்பும் சேர்த்துட்டேன். இந்த சிக்கன் கிரேவிக்கு சிக்கனும் கொஞ்சம் பட்டர் காய், பட்டர் பீன்ஸ், அந்த பீன்ஸை உரிக்கும் போது உள்ள காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நாங்கள் பட்டர் காயின்னு சொல்லுவோம். அதையும் போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ 2 தக்காளி நறுக்கி அதையும் இந்த வெங்காயத்து கூடயே போட்டு வதக்கிட்டு மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு ஒரு மசாலா மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலையே பொடிச்சு வச்ச கரம் மசாலா பொடி, சிக்கன் குழம்பு பொடி கொஞ்சம், சிக்கன் 65 பொடி கொஞ்சம், இவ்வளோ தாங்க சேர்த்துருக்கேன். வத்தல் பொடிலாம் நான் இதுக்கு சேர்க்கலை. இந்த கரம் மசாலாவுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நாம் எடுத்து கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சிக்கனும் அந்த பட்டர் காயும் ரெண்டையுமே ஒன்றா அதோட சேர்த்து ஒன்றாவே போட்டு நல்லா கிண்டி விடணுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க நல்லா கிண்டி விடணும். இதுக்கு வந்து வத்தல் பொடிலாம் நான் சேர்க்கலை. அந்த கரம் மசாலா பொடி வீட்டில் செஞ்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கரம் மசாலா பொடிக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலை, இதெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இந்த சிக்கன் கிரேவிக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம வீட்டிலே பண்ணுறது அப்படிங்கிறதுனால நல்ல மணமாகவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை மட்டும் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விடணுங்க. ஏன்னா சிக்கனும் வேகணும், அந்த பட்டர்காயும் வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோன்னா நல்ல மசாலாலாம் ஒன்றா வெந்துருங்க. அப்புறம் கடைக்கு கொண்டு போன லஞ்ச் பாக்ஸு 1-2 பாத்திரம் சமையல் பண்ணானா அந்த பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக விளக்கிட்டுருக்கேன். மழை வந்து வெளியில் சரியான மழைங்க. நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மழையோட சத்தமும் சேர்ந்து தான் கேட்கும். இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஆல்ரெடி சிக்கன்லேயும் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால இந்த பதத்துலேயே நம்ம இறக்கிடலாம். மல்லி இலையும் கருவேப்பிலையும் இறக்கும் போது மேல்டாக்கில் தூவி அப்படியே இறக்கணும். இறக்கி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லாயிருக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து பசிக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்க, நான் அந்த பாத்திரத்தை விளக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக அவங்கள சாப்பிட சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க சொன்னேன். எனக்கு வந்து சேனக்கிழங்கு புளிக்குழம்பு. ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Good night.